Hi friends, welcome to HariMathi Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான ஒரு இறால் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது நல்ல பெரிய இறாவாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தொக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இது பார்க்கறதுக்கே பார்த்திங்கன்னா எப்படி குழம்பு மாதிரி இல்லாமல் நல்லா தொக்காக இருக்குது. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சட்டியில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு 4லேருந்து 5 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 பிரியாணி பட்டை, 3 பிரியாணி இலை, ஒரு 2 துண்டு கடற்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, அவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து பொரியட்டும். அடுத்ததான் கட் பண்ணி வச்சுருக்க நல்லா 2 பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடும் இந்த தொக்கு. இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். இது கூடவே ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் இதில் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் நிறைய சேர்த்து செய்யும் போது தொக்கு சூப்பராக வரும். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது இதுக்கு வந்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய இறாவாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாகவே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்க இறால் இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக. இந்த மாதிரி நல்லா தொக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் தனியாத்தூள், 3 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவு இருக்கும். இப்போ இதில் வந்து கறி மசாலா தூள் நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். இப்போ நான் தொக்கு வைக்கிறேன் அப்படின்றதுனால 2 டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன்.
இறால் பார்த்திங்கன்னா நம்ம வதக்குறச்சு பார்த்திங்கன்னா நல்லா பாதி வெந்துருச்சு. அதனால் இதுக்கு தண்ணி வந்து கம்மியாக சேர்த்தாலே சீக்கிரமாக நமக்கு கிரேவி ரெடி ஆகிடும். உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து மேலே எப்படி கொதிச்சிருக்கு பாருங்கள். ஏன்னா தண்ணி கம்மியாக வைக்கணும், இறால்லேருந்து தண்ணி வரும். ஸோ பார்த்து கரெக்டாக கம்மியாக வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், தொக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சோம்னா நல்லா இதில் இருக்க இன்னும் கொஞ்சம் தண்ணியும் வற்றி நல்லா ட்ரையாக நமக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இது மேலே இருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை மட்டுமே போட்டால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும், இந்த ஃப்ளேவர்லாம் இறங்கி. இந்த கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஒரு மூடி போட்டு வைங்க. இந்த கருவேப்பிலையில் இருக்க ஃப்ளேவர் எல்லாம் இந்த எறா தொக்கில் இறங்கி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், நம்ம எறா தொக்கு ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா வெள்ளை சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்படி நம்ம HariMathi Samayal-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.